பாட்டு ஹோ வந்ததில்லை இளமானே.
புட்ட விக்க தெரிஞ்ச பெட்டையண்டா சொல்லு, அட சீதனமே வேண்டாம் அந்த தேவதைய அள்ளு.
எப்போதும் மாறாப்பு எடுப்பான பூந்தோப்பு, என்ன என்ன என்னெங்கும் பூ பூ.
பெரும் மகான்கள் எப்பொழுதும் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் என் வானம்.
பெரும் மகான்கள் எப்பொழுதும் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நிச்சயமாக மாணவர்களுக்கு. எனவே இரண்டு சிறார்கள், ஒரு ஆண் சிறுமி, ஒரு ஆண் சிறுவன், மன்னிக்க வேண்டும், ஆண் சிறுவன், பெண் சிறுமி, விரைந்து வாருங்கள். உங்களுக்கு சொந்தமான இந்த இருவட்டை திறந்து வைப்பதற்காக விரைந்து வாருங்கள். இருவர் வாருங்கள். ஒரு ஆண் மாணவன், ஒரு பெண் மாணவி.
பாய்ஸ்ல ஒரு ஆள் வாங்கடா. எங்க பாய்ஸ்ல ஒரு ஆள் தம்பி வா. ஆமா, அந்த அக்கா போட்டேன்.
நிச்சயமாக தானாக எழுந்து வந்த மாணவிகளை தடுக்க வேண்டாம். அந்த வந்த அவர் பேரையும் நாங்கள் அரங்கத்திற்கு எடுத்துக் கொள்வோம். அவர்கள் ஆசையோடு ஆவலோடு இந்த அரங்கத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நாங்கள் தடுக்காது இணைந்து எங்கே உங்களுடைய அந்த பிஞ்சு கரங்களினால் எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்துடைய செயலாளருக்குத்தான் அதனுடைய தொழில்நுட்பம் தெரியும், எப்படி அதை திறந்து வைப்பது என்பதை நீங்கள் அவர்களுக்கு காட்டிக் கொடுங்கள். எங்கே உங்களுக்கான எங்களுக்கான அந்த பாடலினுடைய பள்ளிக்கு மீண்டும் செல்வோம் என்ற பாடலினுடைய இசைத்தட்டு இங்கே உங்களுடைய கைகளிலே தவளவிடப்படுகின்றது. இங்கே எங்களுடைய ஒலி ஒளி அமைப்பாளர் தன்னுடைய திறமையையும் காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். இருள் சூழ்ந்த அந்த இடத்திலிருந்து ஒளியை நோக்கி மிதந்து கொண்டிருக்கின்றது அந்த இருவட்டை. எங்கே அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு முறை அந்த இருவட்டை உயர்த்தி காண்பியுங்கள். நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை பலத்த கரகோஷம். இதற்காக உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்காகவும் நீங்கள் இருவரை நாளும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். அவனுடைய அந்த பாடல் உங்களுக்காக.
அத்தை மகன் கொண்டாட பெத்த மனம் திண்டாட அன்பை நினைத்து சுமப்பே. ஓ புத்தம் புது சிண்டாகி மெத்தை சுகமுண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி தரப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஹோ வந்ததில்லை இளமானே. அதை கேட்டு ஹோ செல்வதெங்கே மனம் தானே. Thank you.
நீங்க பத்து பாட்டு பாடி விடுங்க.
அன்பே இது நிஜம்தானா? என் வானில் புது விண்மீனா? யாரே கேட்டது இதயம் உன்னை தொடர்ந்து போக என்ன துணிச்சல் அதற்கு, என்னை மறந்தே போக. இருந்தும் அவை இனிய வழிகளே கலகலவென பொழிய பொழியும் நேரம் எங்கு செல்லுதோ? ஒளி இல்லாமல் மலரும் மலரை உளவு பார்க்க செல்லுதோ? விரல் தொடவில்லை, நகப்படவில்லை, விரல் தொடவில்லை, நகப்படவில்லை, உடல் தடையில்லை, இது போல் ஒரு இணை இல்லை. கலகலவென பொழியும் பொழியும் நேரம் எங்கு செல்லுதோ? ஒளி இல்லாமல் மலரும் மலரை உளவு பார்க்க செல்லுதோ? Thank you, thank you so much.
பாடலினுடைய தயாரிப்பாளர் ரமணம் ரமணனன், அதனுடைய இசையமைப்பாளர் பத்மயன் மற்றும் அதனுடைய ஆசிரியர் பிரியன் மற்றும் இயக்குனர் ஆகாஷ் மற்றும் ஒலிப்பதிவாளர் எஸ் கே கமல் கமலண்ணன் மற்றும் பாடகர்களான கில்மிஷா கோகுலன் மற்றும் ரமணன் ஆகியோர்களோடு இணைந்து எமது வலய பிரதிநிதிகளையும் கூட்டாக இணைந்து இந்த இருவட்டை நாங்கள் உங்களுக்காக வெளியிட காத்திருக்கின்றோம். ஆனால் இந்த இருவட்டை யார் திறந்து வைத்தால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த
கிளித்தட்டு பறித்த புழுதியாட்டம், ஒற்றுமைய ஓடிய அஞ்சலோட்டம்.
கற்று ஆய்ந்து ஒழுக வைத்த தாயே, உலகில் எம்மை ஏற்றும் தெய்வம் நீயே. பசிக்குதுன்னு சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, அழகான ஒரு அற்புதமான குரல் வழங்க கொண்ட ஒரு பாடகன் எங்களுக்குள்ள இருந்து வர்றது மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வெளியீட்டை தாண்டி வேறொரு பக்கத்துக்கு போய்கின்றிருக்குது. உங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் அவர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு இசை நிகழ்ச்சியெல்லாம் பூர்த்தி செய்யலாம். ஏன்னா சாதாரணமாக ஒரு இசை நிகழ்ச்சி என்றால் பூரண வாத்திய கருவிகள் இருக்கணும், சரியான ஒலி அமைப்போடு உங்களுக்கு தெளிவான நல்ல பாட்டு நாங்கள் தரணும். இன்றைக்கு அண்ணாக்கள் அக்கா அந்த அண்ணா எல்லாம் சேர்ந்து உங்களோட விருப்பத்துக்காண்டி இந்த பாடலை நாங்கள் தாரோம். இன்னொரு நாளைக்கு சிறப்பாக நல்ல நிகழ்ச்சி ஆகும் இல்லையா? எல்லாம் சேர்ந்து இருக்கா ஓமன் சொன்னால் தான் நாங்கள் செய்யலாம். எல்லாம் சேர்ந்து ஓகே, thank you. இந்த பாட்டு எனக்கும் பிடிச்ச பாட்டு, உங்களுக்கும் பிடிச்ச பாட்டாக இருக்கும். தம்பி பத்மே இந்த பாட்டு ஒன்று பாடலாம்னு ஜோதிச்சுன்னா நான் அது வரியெல்லாம் மிஸ் ஆகிட்டு தம்பியா அவனை பாட்டு ஒன்று பாடிக்கணும். அழகான ஒரு பாட்டு, நாளைய நாம நீங்கள் கேட்டீங்களோ தெரியா, அழகான ஒரு பாட்டு. அதில் ரெண்டு வரி பாடிட்டு இந்த பாட்டை பாரு. நாளையனா நாளையனா நாளைய நாளையனா எம் வாழ்க்கையிலே நாளையனா நாளைய நாளையனா முற்றத்து மல்லிகையின் மரங்களை நுகர்வோம். அழகான ஒரு இசையமைப்பாளர் தம்பி பாருங்க எவ்வளோ பவ்யமாக நினைக்கிறார். ஒரு நான் சொல்கிறேன், இன்றைக்கு ஈழத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான இசையமைப்பாளர்களில் மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளன், நிறைய இளம் பாடல்களை ஊக்குவிக்கிறவன். அவன் ஓரமாக நிற்கிறான். தம்பி உனக்கு நல்ல வாழ்த்து. அண்ணாக்காண்டி பத்மேனக்காண்டி உங்களோட பாடசாலை பாட்டை வந்து அதுவுமே இசை வச்சு தந்துருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து பத்மேனக்காண்டி வாங்க தம்பி வாங்க, ஒரு மணிக்கு வேணாம் இங்கே வாங்க.
இந்த பாட்டு உங்களுக்கு நம்பிக்கையை தருமான்னு நினைக்கிறேன். எஸ்பிபி ஐயா அந்த பாட்டு, இளையராஜா ரசிச்ச பாட்டு. என்னோட சேர்ந்து நீங்களும் பாடுனீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். நான் பாடுறேன், நீங்கள் பாடுங்க, எனக்கு தெரிஞ்ச. மனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காற்றினிலே செந்தாழம்பூ. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காற்றினிலே செந்தாழம்பூ. பாடுங்க. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காற்றினிலே செந்தாழம்பூ. நல்லவங்க வாழ்வுக்கெல்லாம் சாமிதானே காப்பு, நாம் எல்லாம் தெய்வ படைப்பு. வனமெல்லாம் குங்குமப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென்பொதிக காற்றினிலே செந்தாழம்பூ. ஆத்தோரம் பூங்கரும்பு, காத்திருக்கும் சிறு எறும்பு, அக்கறையில் ஆயிரம்பூ பூ பூ. பூத்திருக்கு தாமரப்பூ, பொன்னிறத்து காஞ்சரம்பு, புத்தம்புது பூஞ்சிரி பூடா பூ. எப்போதும் மாறாப்பு, எடுப்பான பூந்தோப்பு, என்ன என்ன என்னெங்கும் பூ பூ. ஒட்டாத ஊதாப்பு, உதிராத வீராப்பு, வண்ண வண்ண இன்பம் கட்டி பூ பூ. வழி முழுதும் அடைப்பு எனக்களப்பு, புது தொகுப்பு வகுப்பு கணக்கெடுப்பு. வனமெல்லாம் குங்குமப்பூ, வானெல்லாம் செண்பகப்பூ, தென்பொதிக காற்றினிலே செந்தாழம்பூ. நான் பாடைய கை தட்டணும், நல்லா சேர்ந்து கை தட்டுங்க பாப்போம். தட்டும். கெட்டவர்க்கு மனம் இரும்பு, நல்லவர்.
இருக்கிறபடியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு தான் பாடணும். ஏன்னா நிறைய பெரியாக்களும் இருக்கிறீங்க.
இணைக்கப்படும் இந்த
வெள்ளமா புட்டுக்கு பச்சை மாங்க சம்பல், கல்லடிச்சு கருவாடும் புட்டும் திண்டா பம்பல், புட்ட விக்க தெரிஞ்ச பெட்டையண்டா சொல்லு, அட சீதனமே வேண்டாம் அந்த தேவதைய அள்ளு. பழைய மீன் குழம்பு சட்டிய கொண்டா சொர்க்கமே தெரியுமடா புட்டோட திண்டா. ஆட்டுக்கறியும் புட்டும் ஐயோ தேவலோக விருந்து, கீரை போட்ட குரக்கன்மா புட்டரு மருந்து. சாதி மதம் என்று தமிழன் பிரிஞ்சலோ கிடந்தான், புட்டு என்ற விஷயத்தில் மட்டும் தானே இணைந்தான். கனவு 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 சமஷ்டி எங்கள் கனவு, அந்த தேசம் இங்கு அமைஞ்சா புட்டு தேசிய உணவு. குத்தி வையன ஆட்சி நீத்து பெட்டியில பெட்டியில போகும் வரைக்கும் பெட்டியில. வெளிநாடு போனா என்ன, வெற்றி கிரகம் போனால் என்ன, யாழ்ப்பாணி சூட்கேஸில் புட்டு பானை இருக்கும். பீட்சாவோ பர்கரோ ஆயிரம் திண்டால் என்ன, புட்டு கொஞ்சம் திண்டால் தான் எங்களுக்கு சவிக்கும். சாதி மதம் என்று தமிழன் பிரிஞ்சலோ கிடந்தான், புட்டு என்ற விஷயத்தில் மட்டும்தானே உணைந்தான். கனவு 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 சமஷ்டி எங்கள் கனவு, அந்த தேசம் இங்கு அமைஞ்சா புட்டு தேசிய உணவு. நன்றி.
நன்றி ஆசிரியர் ரமணன் சார் அவர்களுக்கு. தொடர்ந்து உருவாக்கப்பட்ட இந்த பாடல் இந்த திரையிலே காட்சிப்படுத்தப்பட்டதும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற எமது அந்த பிட்டு பாடலை பாடிய பாடகர் யார் என்று தெரியுமா? இந்த பாடலுக்காக குரல் கொடுத்த ஆசிரியரும் பாடகருமான ரமணன் சார் அவர்கள் தான் அந்த பிட்டு பாடலுடைய பாடகர். அவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அதே பாடலை இந்த அரங்கத்திலே உங்களுக்காக வழங்க வருகின்றார் ஆசிரியரும் பாடகருமான ரமணன் அவர்கள். எங்கே அவருக்கு உங்களது பலத்த கரகோஷம். பிட்டு பாட்டோடு இணைந்திருப்போம்.
கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா. நான் பார்த்து நின்றேன் என் வானம் எங்கும் உங்கள் தோன்றுமா. கண்ணீராய் மேகம் தோறும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா. ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே. புதைமழையில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், நனநனனே நனன மீட்டாய் என்னை. விண்ணோடும் மண்ணோடும் வாடும் பெரும் ஊஞ்சல் மனதோரம், கைவிட்டு நோய் விட்டு போகும் அடையேதோ மயம் தூடும் மயிலொன்றை பார்க்கிறேன், மழையாகி ஆடினேன். இந்த உற்சாகம் போதும் சாக தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையா போல நீவவா, நீ தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும். போர்வைகள் போர்த்து தூங்காமல் கார் நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ஆராரிராரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே ஏ. Thank you. நிறைய வசனங்கள் எல்லாம் மறந்து போச்சு.
முடியே என்னது அடிக்க.
உங்களோட அன்பில் வந்த வசனமெல்லாம் போட்டு பாடிட்டேன். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைச்ச அன்பு உறவுகளுக்கு நன்றி, பிரியண்ணாக்கு நன்றி, பாடசாலை நிர்வாகங்களுக்கு நன்றி. அதே போல் அழகாக இந்த சிறார்கள் எதிர்காலத்தில் இந்த இசைத்துறையில் பயணிக்கிற அத்தனை சிறார்களும் வந்து நான் ஆரம்பத்தில் ஒரு நல்ல நியூஸ் கேட்டேன், ரிதம் என்ற இசைக்குழு இந்த ஸ்கூலில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சிறகாக இசையை முறையாக பயின்று நல்ல ஒரு கலைஞர்களாக வரணும்னு வாழ்த்தி விடைபெறுறேன். Thank you so much. நன்றி எல்லாருக்கும். இனிய இரவு வணக்கம்.
உண்மையில் நீங்கள் எல்லாரும்.
ஓடும் நெஞ்சை அள்ளும் வண்ண துளி போலே ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உலகு எல்லாம் அமைஞ்சு இருக்கு.
இந்த ஃபேஸ்புக் வேலை செய்யுது இல்லையா?
அள்ளி அள்ளி தரும் நிலம் போலே அன்னை மடி இந்த நிலம் போலே சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சு இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரோ துணை இல்ல, யாரோ வழி துணைக்கு வந்தாலேதோ இணை இல்ல உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே.
என்ன கொஞ்ச நேரம் அடிக்கும் அது? எது? இந்த வேர்ல்டு ஸ்ப்ரே. அதோ ஆ அடிக்கும். என்ன சும்மா ஃபுல்லாக இத்தனை சொட்டு கண்டு தான் காசு வாங்குவாங்க சரியா?
குழலில் ராகம் மயிலில் வாசம் சேர்ந்தது போல இளங்காத்து வீசுதே இச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேட்குதே.
ஆ. இதுக்கும் அத்தனை சொட்டு கண்டு தான் இருக்கும். ஏன்டா ஒரு இவ்வளோ ஃபில் பண்ணால் இத்தனை சொட்டு தான், அந்த மாதிரி தான் இருக்கு. மற்ற ஒரு கால் நடுவில் வைக்கக்கூடாது, இதுதான் அது சைடில் தான் வைக்கிறது. நடுவில் வச்சு அந்த பிள்ளைக்கு மூஞ்சியில் அடிச்சு அடிச்சு என்ன வேலாம போயிட்டு வேலாம இருந்துச்சு. கில்மிசா வா கவனிக்கலையே, மூச்சு அடைக்கலாம் இருந்துருந்தது. அது கரையாக தான் வைக்கிறது, கரையாக வச்சு நிலத்தோட வரணும்.
மனசுல என்ன ஆகாயம் தினம் தினம் அது புதிர் போடும், ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா.
கெமிக்கல் தான் இது. ஆ கெமிக்கல் தான் அது. இல்லை கரண்டா? இது என்னென்ன தெரியும், இது ஸ்ட்ரீம் இல்லை கண்டிப்பாக. அதே மாதிரி ரயேஷும் இல்லை, இது வேறு ஏதோ கெமிக்கலா.
விதை விதைக்கிற கைதானே மலர் தினந்தோறும் மலர் தொடுக்க நாரை எடுத்து யார் தொடுத்தா
ரைஸ் கேஸ் இல்லை, ரைஸ் நான் எடுக்க போகிறேன் டெலிவரிக்காக. ரைஸ் தெரியும் தானே? நிலத்தோட பரவி போக முடியும் பயங்கர புட்டு அது.
ஓ
மாலையாச்சு ஆளும் விழுதிலே
அது அந்த பிஸ்கெட்டு வாய்க்க ஸ்மோக் பிஸ்கெட், அதுக்கு அந்த ரைஸ்
ஓ
ஊஞ்சலாடும் கிளியெல்லாம் மூடும் சிறகிலே மெல்ல பேசும்
கிலோ ஆயிரத்தஞ்சூறுரூவா தான். கொழும்புல என்ன எடுக்கணும். நான் நேராக போகணும். எவ்வளோ மட்டும் எல்லாம் பார்த்துட்டா நேராக போய் எடுத்தா சரி.
இப்போ தான் அடிக்கிறாங்க.
கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமல் தாயின்
நான் தேவையில்லாத டைம் அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த லைட்டெல்லாம் எவ்வளோ போட போடவே இல்லை.
மடியை தேடி ஓடி மகிழ்வதைப் போல
முக்கியமானது
இங்கே கிளிப் அடிக்க போகிறாங்களா?
இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் வெளிச்சம்
இங்கே பேசாம போகிறாங்க. சம்மந்தம் இல்லை, அப்படியே அடிக்க போகிறாங்க. இங்கே ஏன்?
கொடுத்துக்கு இங்கே வா ஒரு வாரம்.
கேட்குதே. நன்றி.